கிருஷ்ணகிரியில் மகளிர் திட்டம் ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் சங்கம் சார்பில் பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நான்காவது நாளாக முக்காடு அணிந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை மகளிர் திட்ட ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கம் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நான்காவது நாளாக முக்காடு அணிந்து நூதன முறையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் அண்ணாமலை தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் செயலாளர் ரேகா, பொருளாளர் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனை செயலாளர் சங்கீதா நன்றி கூறினார். மேலும் இந்த போராட்டத்தில் ஆண்டுதோறும் பணி புதுப்பித்தல் முறையை கைவிட்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றும் பணியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும், வாழ்வாதார பணியாளர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும், பணியாளர்களின் எதிர்கால நலன் கருதி வருங்கால வைப்பு நிதி காப்பீடு மற்றும் உயிரிழந்த பணியாளர்களின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு மற்றும் நலவாரிய அட்டை வழங்க வேண்டும், பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதிய உயர்வு மாவட்ட அலுவலகத்தில் இருந்து நேரடியாக பணியாளர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்க வேண்டும், பெண் பணியாளர்களுக்கு மகப்பேறு விடுப்பு மற்றும் ஊதியத்துடன் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.